மனிதனில் நிகழும் இனப்பெருக்க நிகழ்வுகள் செகண்ட் லெசன் மனித இனப்பெருக்கம். இந்த லெசன் இது நடத்தும் போதே இது இம்பார்ட்டன்ட் சொன்னேன். இப்போ ஆஃபீல்டில் வந்திருக்கு. இனச்சல் உருவாக்கம். இது வந்து 9 ஸ்டெப்ஸ் இருக்கும் இந்த இனப்பெருக்க நிகழ்வு. ஃபஸ்ட்டு வந்து இனச்சல் உருவாக்கம், விந்து உள்ளேற்றம், கருவுறுதல், பிளவி பெருகல், கரு பதித்தல், தாய்சேய் இணைப்பு திசு உருவாகுதல், மூவடுக்கு கருக்கோளமாகுதல், உறுப்பாக்கம், அடுத்தது மகப்பேறு. இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒம்போதையும் எழுதிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இனச்சல் உருவாகும். ஃபஸ்ட்டு இனச்சல் உருவாகுனா என்ன? ஆண் இனச்சல், பெண் இனச்சல் உருவாகிறது, விந்து உருவாகிறது, முட்டை உருவாகுது. விந்து உருவாக்கத்தை நம்ம விந்து செல் உருவாக்கம், அண்டம் உருவாகுவது அண்டச்செல் உருவாக்கம்னு சொல்லுவோம். அடுத்தது விந்து உள்ளேற்றம். விந்தை வந்து பெண்ணுடைய இனப்பெருக்க பாதையில் போய் செலுத்துறது தான் விந்து உள்ளேற்றம். இங்கிலீஷில் இன்செமினேஷன் சொல்லுவாங்க, விந்து உள்ளேற்றம். மூணாவது கருவுறுதல். இந்த ஆண் கேமேட்டும் பெண் கேமேட்டும் இணைந்து விந்தும் எக்கும் இணைந்து கருவுறுதல் நடைபெற்று கருமுட்டை உருவாகுதல். அடுத்து பிளவு பெருகுதல். கருமுட்டை, இதுதான் கருமுட்டை. கருமுட்டை என்னாகும்? 1 2ஆகும், 2 4ஆகும், 4 8ஆகும் அப்படின்னு கருமுட்டையிலிருந்து விரைந்து நிறைய செல்கள் நடந்து பல செல்களுடைய கருக்கோளமாக இந்த மாதிரி மாறிடும், கருக்கோளமாக மாறிடும். அடுத்து கரு பதித்தல். அந்த கருப்பை பையில் போய் உட்சுவரில் வந்து கருக்கோளம் இது போய் பதிஞ்சிடும். இதுதான் கருப்பப்பை. கருப்பைக்குள்ளே போய் இந்த கருக்கோளம் பதிஞ்சிடும். இது கருப்பை, கருப்பைக்குள்ளார கருக்கோளம் பதிஞ்சிடுறது. கரு உறுதி நடைபெற்று கருமுட்டை, கருமுட்டையிலேருந்து கருக்கோளம். அடுத்தது தாய்சேய் இணைப்பு திசு. இப்போ கருக்கோளம் போய் கருப்பையில் பதிஞ்சிடுச்சு. அடுத்தது அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இணைப்பு திசு உருவாகும். அந்த தாய்சேய் இணைப்பு திசு பிளசண்டா மூலமாக, நெஞ்சுக்குடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மூலமாக தான் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உணவுப் பொருட்களுக்கும் உணவு ஊட்ட பொருட்கள் கழிவுகள்லாம் பரிமாற்றப்படும், கழிவுகளையும் உணவு எடுத்துக்கப்படும். அடுத்து மூவடுக்கு கருக்கோளமாகிறது. இது கருமுட்டை, கருமுட்டையிலேருந்து கருக்கோளம், கருக்கோளத்திலேருந்து மூவடுக்கு கருக்கோளம் உருவாகிறது. ஒரு செல், அதுலேருந்து கருக்கோளம், அதுலேருந்து மூவடுக்கு கருக்கோளம், அடுக்கடுக்காக மூன்று அடுக்கு உருவாகும். அடுத்து உறுப்பாக்கம். இப்போ ஒவ்வொரு லேயர்லேருந்து ஒவ்வொரு அடுக்குலேருந்து உறுப்புகள், திசுக்கள், திசுலாம் சேர்ந்து உறுப்பு, உறுப்புலாம் சேர்ந்து உறுப்பு மண்டலம் உருவாகிடும். உறுப்பு மண்டலம், உணவு மண்டலம், நரம்பு மண்டலம், எல்லா மண்டலமும் உருவாகினோடனே குழந்தை ஃபார்ம் ஆகிடுச்சி. குழந்தை வந்து இந்த இடத்துல ஃபார்ம் ஆகிடும். கரு ஃபார்ம் ஆன கரு குழந்தை வெளில வர்றது தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா மகப்பேறுன்னு சொல்லுவோம். தாயின் கருப்பையிலிருந்து சிசு வெளியேறுவதை நம்ம மகப்பேறுன்னு சொல்லுவோம். இதுதான் இனப்பெருக்க நிகழ்வுகள். இதுதான் இப்போ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இன்றைக்கி படித்து டெஸ்ட் எழுதிருங்க. Okay, thank you.